நம்ம தமிழ் சினிமாவில் ஆகச்சிறந்த நடிகர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டால் நடிகர் நாசருக்கு மிக முக்கியமான ஒரு இடம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மறைந்த நடிகர் ரகுவரனை விட ஒரு மிகச்சிறந்த நடிகர் nasser அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரகுவரன் எவ்வளோக்கு எவ்வளோ வித்தியாசமான கதாபாத்திரங்களை சிறந்த நடிப்பின் மூலம் வெளிப்படுத்தியிருந்தாலும் கூட நாசரோட எண்ணிக்கை அதிகம். அவர் இன்னும் ரகுவரனை விட வெரைட்டியான கேரக்டர்ஸ் எல்லாம் விதவிதமாக பண்ணியிருக்காரு. குறிப்பாக வில்லத்தனத்தில் மிரட்டி எடுத்திருக்காரு. குறிப்பாக நமக்கே தெரியும், உலகநாயகன் கமலஹாசன் படங்களில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டரில் மிரட்டி எடுப்பார். ஒரு பக்கம் காமெடியிலையும் டெரர் காட்டுவார். வில்லத்தனத்துக்கு உதாரணமாக தேவர் மகன் படத்தை சொல்லலாம், kuruthipunal படத்தை சொல்லலாம். இந்த படங்களில் வில்லத்தனத்தோட உச்சத்தை காட்டியிருப்பார் nasser அவர்கள். காமெடிக்கு அவ்வை சண்முகி, மகளிர் மட்டும் இப்படி சொல்லிட்டு போகலாம். இப்போ அண்மை காலமாக குணச்சித்திர வேடங்கள் தான் தொடர்ந்து ஏற்று நடிச்சிட்டு இருக்காரு. ஹீரோவுக்கு ஹீரோயினுக்கு அப்பா அம்மா, அப்புறம் வந்து பாகுபலி மாதிரியான படங்களில் வந்து இந்த வில்லனோட அப்பாவா இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எப்படி kuruthipunal தேவர் மகன்னு அப்போ வில்லத்தனமா முழு வில்லனா மிரட்டினாரோ அப்போ இப்போ இதே மாதிரியே ஒரு வில்லன் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காரு. அது என்ன படம்னா நம்ம mysskin இயக்கத்துல vijay sethupathy நடிச்சிட்டு இருக்க train அப்படிங்கிற படம் தான். இந்த படத்துல தான் nasser அவர்கள் பார்த்தீங்கன்னா மெயின் வில்லனா நடிக்கிறாரு. படம் முழுக்க முழுக்க ஒரு ட்ரெயின்ல நடக்கக்கூடிய கதையை தான் வடிவமைச்சிருக்காரு நம்ம mysskin அவர்கள். இப்போ mysskin அவர்களே இந்த படத்தை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த படத்துல vijay சேதுபதியோட கேரக்டர் பேர் சந்திரபாபு அப்படிங்கிறது தான். ஸோ படம் முழுக்க ஒரே ஒரு train தான். அந்த train நடக்கிற சம்பவம் தான் படத்தோட மிக முக்கியமான ஆணிவேர். Vijay சேதுபதிக்கு வில்லனா நம்ம nasser சார் தான் நடிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் nasser சார் என்னுடைய இரண்டாவது அப்பா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் அவரை நேசிக்கிறேன். ஒரு ஷாட்ல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்காரு. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரே ஷாட்ல நடித்து பிரமிப்பை ஏற்படுத்திக்காரு. So Nassar sir, Vijay Sethupathi இந்த ரெண்டு பேரோட அந்த பிளே வந்து நிச்சயமாக ரசிகர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விருந்தாக இருக்கும்னு நம்புறேன்னு mysskin அவர்களே சொல்லிக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். பல வருடங்களுக்கு பிறகு நாசரோட வில்லத்தனம் எடுபடுதா, அவருடைய வில்லத்தனமான நடிப்பு எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்னு.